G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கனவு, கற்பனை இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம உழைப்பை மட்டுமே நம்புற ராசிக்காரங்க தான் மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு இது நல்ல மாதம் தான், கை கொடுக்குற மாதம்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பிப்ரவரியிலிருந்து உங்களுக்கு கீழே பணிபுரிகிற ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். அதனால வந்து நீங்க சிறப்பாக செயல்படவும் முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் உள்ள பயணப்படி, அதாவது அலவன்ஸு, அதுக்கப்புறம் இன்சென்டிவ் தொகைகள், அதாவது ஊக்கத்தொகைகள், இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் கிடைக்கலாம். ஆனால் அழகு நிலையங்கள், அழகு சாதன பொருட்கள் விற்பனை பண்ணுறது, உணவு சம்பந்தப்பட்டது, ஆடை அணிகள் வியாபாரத்தில் இருக்கிறது, இது சம்பந்தப்பட்ட துறைகளில் இன்டீரியர் டெக்கரேஷனு, இது சம்பந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுறவங்க அல்லது அது சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட செயல்படுறது நல்லது. ஏன்னா அது தேவையற்ற இழப்புகளை தவிர்க்க உதவும். அதே நேரம் மருத்துவம் சார்ந்த தொழில்கள், ரசாயனம் சார்ந்த தொழில்கள், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் சார்ந்த தொழில்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், ஐடி சார்ந்த தொழில்கள், செல்போன் விற்பனை, இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஆதாயங்கள் கூடுற நேரம் இது. ஸோ இது சம்பந்தப்பட்ட பணிகளையோ அல்லது சொந்த தொழிலாக இதை எடுத்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இது மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய மாசம்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையோட இருந்த சங்கடங்கள்லாம் மறையிற நேரம். அதுவும் குறிப்பா ஜனவரி இருபத்தெட்டுக்கு பிறகு நெருக்கம் அதிகரிக்கும். அதனால குடும்பத்துல சந்தோஷம் கரை புரண்டு ஓடும். என்னதான் ஒற்றுமை கூடினாலும் அவ்வப்போது சின்ன சின்ன சலசலப்புகள் குடும்பத்துல நடக்கத்தான் செய்யும். அதை நீங்க பெரிதுபடுத்த வேண்டாம் தான். பிள்ளைங்களுடைய ஆரோக்கியம், படிப்பு ரெண்டும் சிறப்பாக இருந்தாலும் அவங்க பொழுதுபோக்குல அதிக கவனம் செலுத்துறத கொஞ்சம் நீங்க கட்டுப்படுத்தணும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார தான் உங்களுடைய ஆரோக்கியம் இருக்கும். ஆனா உங்களுடைய கணவருடைய தேக ஆரோக்கியம் வரும்போது ஜனவரி பதினெட்டுக்கு பிறகு அவருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பானதா மாறும். உங்களுடைய தாய் தந்தையருடைய உடல்நிலை அவங்களுடைய உடல்நிலையில ரொம்ப ஆரோக்கிய மேம்பாடு இருக்கும். அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை. வர இருபத்தி ஒண்ணு செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியும் சேர்ந்து வருவதால அந்த நாள் இரவுல நீங்க தேவையற்ற பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. அது தேவையற்ற விபத்துகளை தவிர்க்க உதவும். தாய் தந்தையர் வழியா உங்களுக்கு எதிர்பாராத ஆதாயங்களோ அல்லது எதிர்பாராத நல்ல விஷயங்களோ நடக்கலாம். அதுதான் இந்த மாசத்துக்குரிய சிறப்பு பலனா சொல்ல முடியும். முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்கள் நல்லது. உங்களது சொந்த jathagam த்தில் உள்ள திசா புத்தி நன்கு இருந்தால் இரட்டிப்பு பலன் கொடுக்கும். இல்லை என்றால் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பது நல்லதல்ல. உங்களது சொந்த திசா புத்தியும் நன்றாக இல்லை என்றால் எந்த முடிவும் எடுப்பதற்கு பலமுறை யோசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான தசா புத்தி நடந்தால் இந்த பாதகமான நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை.
சிறப்புகளை கூட்டிக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைக்கிறதுக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, அலர்மேல் மங்கை தாயார், காஞ்சி காமாட்சி, வாராகி.